السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடம் நஹு ஹயாத்தின் ஜௌஜியத்தின் சயீதா, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை நோக்கி. இந்த சிறிய நூல் பாடத்தில் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது ஹுகூகு ஜௌஜதி அலா ஜௌஜிஹா, மனைவி அவளுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். கடந்த வகுப்பில் ஒரு கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் பார்த்தோம். அதற்கு முந்தைய வகுப்பில் மனைவியாக உள்ளவங்க தன் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, உரிமைகள் என்னென்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பகுதியில் மிக முக்கியமான ஒரு தகவலை கொண்டு வருகிறார்கள், மிகவும் தேவையான ஒன்று. குறிப்பாக மனைவியாக உள்ளவங்க, ஒரு சாலிஹான மனைவியாக உள்ளவங்களுக்கான ஒரு செய்தி இது. சாலிஹ், ஒரு சாலிஹா, ஒரு நல்ல மனைவியாக இல்லாதவங்களுக்கு இந்த செய்தி பொருந்தாது. ஏன்னா அவங்க இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒரு சாலிஹா, நல்ல மனைவி, இந்த வார்த்தையெல்லாம் ஒவ்வொரு நல்ல மனைவியும் தன் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நான் ஒரு சாலிஹா, ஒரு நல்ல மனைவியாக இருப்பேன் என்ற எண்ணத்தை எப்போதும் கொண்டு வர வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்தபிஹி, விழித்துக்கொள், கவனமாக இரு, விழிப்புடன் இரு. ஐயத்துஹ ஸௌஜத்து ஸாலிஹா, சாலிஹான நல்ல மனைவியே, நீ விழிப்புடன் இரு, கவனமாக இரு. யுனாதி அஅதாஉல் இஸ்லாம், இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் அழைக்கிறார்கள். யுனாதி அஅதாஉல் இஸ்லாம் ஃபீமா யக்தஸ்ஸு பிஹுகூகி ஸௌஜி அலா ஸௌஜதிஹி, கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை விஷயத்தில் குறிப்பாக ஒரு மனைவி தன் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன, உரிமைகள் என்னென்ன இருக்கின்றதோ அது தொடர்பாக இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள்? யுனாதி அழைக்கிறார்கள், விவாதங்களை மேற்கொள்கிறார்கள். பின்வரக்கூடிய செயல்களின் பக்கம் பெண்களை என்ன செய்கிறார்கள்? தவறான வழியின் பக்கமாக அழைக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? பித்தஸ்வியதி பைனஹுமா ஃபி குல்லி ஷைஇன், அனைத்து காரியங்களிலும் எனக்கும் அவருக்கும் சமம்தான் இருக்கிறது என்ற விஷயத்தின் பக்கமாக தவறான முறையில் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களின் பக்கம் முஸ்லிமான சாலிஹான பெண்மணியே நீ சென்று விடாதே. ஏன்னா இன்னைக்கு பார்க்கிறோம், கணவன் மனைவி இருவரும் சமம்தான் என்ற கருத்தில் பெண்ணை விட மூத்தவராக இருக்கக்கூடிய தன் கணவனை வாடா உட்கார்றா என்றெல்லாம் என்ன செய்கிறார்கள், பேசுகிறார்கள். இது யாரை பாதிக்குதுன்னு சொன்னா அந்த வீட்டில் ஒழுங்கீனம் ஏற்படுகிறது, பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒழுங்கீனமான நிலைகள் உருவாகி விடுகிறது. அடாவடித்தனம், கணவனை பார்த்து மனைவி எனக்குள்ள உரிமையும் உனக்கு இருக்குதுடா அப்படியெல்லாம் பேசக்கூடிய நிலைகள் உருவாகுது. இப்போ உள்ள காலகட்டத்தில் இது பரவலாக இந்த படித்த மக்களுக்கு மத்தியில் பரவலாக காணப்படுது. இதெல்லாம் தவறானது. எல்லா விஷயத்திலும் ஈக்குவாலிட்டி என்பது ஆண் பெண்ணுக்கு கிடையாது. எல்லா விஷயத்திலும் சில விஷயங்களில் ஈக்குவல் இருக்குது, ஆனா பல விஷயங்களில் அதே போல சில விஷயங்களில் கிடையாது. உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, உவ்வா, ஆணிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் பெண்ணுக்கு இருக்கிறதா என்றால் கிடையாது. இது இயற்கையாக இறைவன் படைத்திருக்கக்கூடிய படைப்பின் நிலை. அப்படி இருந்தால்தான் இருவருக்கும் இடையில் பல நன்மைகள் ஏற்படும். இருவருக்கும் ஒரே விதமான ஆற்றல் கொடுக்கப்பட்டிருக்குமேயானால் ரெண்டு பேருக்கும் மத்தியில் இருவருக்கும் இடையில் சரியான நிலை ஏற்படாது. எனவே அல்லாஹு தஆலா அழகான அழகான ரீதியில் படைத்திருக்கின்றான். பெண்ணை விட ஆண் ஆற்றலில் மேலோங்கியவனாக படைக்கப்பட்டுள்ளான். அதே போல ஜிஸ்ம், உடல் வாகு ரீதியாகவும் பெண்ணை விட நல்ல உடல் வாகு கொண்டவனாக ஆணை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இப்ப இதையெல்லாம் இந்த பெண்மணிகள் புரிய வேண்டும். இப்ப எல்லா விதத்திலும் சமம்தான், எல்லா விஷயத்திலும் ஈக்குவாலிட்டி இருக்கிறது என்ற நிலையில் பல விஷயங்களில் தங்களுக்கு மத்தியில் சமமான நிலை வேண்டும் என்ற வாதத்தின் அடிப்படையில் செயல்படுவார்களே ஆனால் விட்டு கொடுத்தல் இல்லாமல், பணிந்து போகுதல் இல்லாமல், மன்னித்தல் இல்லாமல் இருவருக்கும் இடையில் செயல்படக்கூடிய நிலை ஏற்படுமையானால் குடும்ப வாழ்க்கை சீராக பயணிக்காது. மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து ஹுரூஜுஹா வ சஃபருஹா பிகைரி இத்னிஹி, கணவனின் அனுமதி இல்லாமல் வீட்டை விட்டு அவள் வெளியேறுதல், கணவனின் அனுமதி இல்லாமல் பயணம் மேற்கொள்ளுதல் கூடாது. ஆனா அதாவுல் இஸ்லாம் என்ன சொல்கிறார்கள்? ரெண்டு பேர்த்துக்கும் இஸ்லாத்திற்கு எதிராக பேசக்கூடியவர்கள் இந்த வாதத்தை தான் முன்வைக்கிறார்கள். கணவன்கிட்ட ஏன் நான் அனுமதி கேட்கணும், அவர் எப்படி வெளியில போறாரோ அதே போல நானும் வெளியில் போவேன், ஆட்டோவில் போவேன். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னன்னு பார்த்தா, சில பெண்மணிகள் கணவன் வெளியூரிலோ அல்லது வெளிநாட்டிலோ வேலை செய்து கொண்டிருக்கிறார், கணவனிடம் வேற ஊருக்கு நான் பயணம் மேற்கொள்கிறேன் என்ற விஷயத்தை சொல்லாமல் வேற ஒரு ஊருக்கு போறாங்க, வர்றாங்க. இதெல்லாம் தவறு. இதன் மூலமாக சில பெண்மணிகள் தவறான ஹராமான வழியிலே சென்று விடுகிறார்கள், பார்க்கின்றோம். இதுல இன்னொரு வேடிக்கையான வருத்தமான விஷயம் என்னன்னு சொன்னா, கணவன் வெளிநாட்டிலே அல்லது வெளியூரிலே இருக்கிறார், மார்க்க விஷயமாக நாங்கள் அந்நிய ஆண்கள் கூட நாங்கள் பயணத்தை மேற்கொள்கிறோம் என்ற அடிப்படையில் போராட்டங்கள், மார்க்கத்துக்கு முரணான சில விஷயங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறார்கள், பெண்கள் வீட்டை விட்டு கணவன் அனுமதி தந்தாலும் அனுமதி தராவிட்டாலும் எங்களுக்கும் சம உரிமை உண்டு, நாங்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு செல்வோம் என்று கணவனின் அனுமதியை பெறாமல் அல்லது கணவனை மீறி செல்லக்கூடிய நிலைகள் காணப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே போல பயணங்கள், டூர் போகுதல், இது போன்ற நிலைகள் எல்லாம் கணவனின் அனுமதி பெறாமல் செல்லுதல், அல்லாஹ் பாதுகாப்பானாக.
மூன்றாவது, அல் ஹுரூஜு மஅ கைரில் மஹாரிம், மஹரம் அல்லாத தனக்கு மனமுடித்துக் கொள்வதற்கு தடை செய்யப்பட்ட தந்தை, மாமா, உடன் பிறந்த சகோதரர்கள் அல்லாத ஏனைய அந்நிய ஆண்களுடன் வீட்டை விட்டு வெளியேறி செல்லுதல். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்றைய காலகட்டத்தில் அதிகமான பெண்கள், குறைந்த பெண்கள் அல்ல, அதிகமான பெண்கள், அல்லாஹ் பாதுகாத்த சாலிஹான பெண்களை தவிர அதிகமான பெண்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, தன் கணவனுடைய சகோதரருடைய பைக்ல போறாங்க. தன் கணவருடைய சகோதரர், அவர் மஹரம் கிடையாது, அவர் ஒரு அஜ்னபி மச்சான், தன் கணவன் உடன் பிறந்த சகோதரர், அவர் கூட பைக்கில் பின்னால உட்கார்ந்துட்டு போறாங்க, ஹாஸ்பிட்டல் போறாங்க, வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஷைத்தானுடைய தீய எண்ணத்தின் காரணமாக அங்கு தவறுகள் ஏற்பட்டு விடுகிறது. அதே போல மனைவியின் தங்கச்சி தன் அக்காவினுடைய கணவருடன் பைக்கில் போறதும் வர்றதும் ஷாப்பிங் போறதும் இது போன்ற நிலைகள் காணப்படுகிறது. ஹராம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அதே போல பெண்மணிகள் அதிகமாக இன்னைக்கு அதிகரித்து கொண்டு இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் ஈக்குவாலிட்டி, சமம் உரிமை உண்டு, அவர் எப்படி வெளியே போறாரு, நாங்களும் வெளியில போவோம், இந்த மாதிரி சொல்லிக்கொண்டு பேங்குக்கு போறாங்க. பக்கத்து ஊர்களுக்கு என்ன செய்யறாங்க, கணவன்கிட்ட சொல்லாம ஆட்டோவில் அந்நிய ஆணுடன் பயணிக்கக்கூடிய நிலைகள் அதிகமாக முஸ்லிம் ஊர்களில் காணப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட விபரீதம் என்ன தெரியுமா? அந்த அந்நிய ஆணுடன் அருகில் இருக்கக்கூடிய ஊருக்கு தனியாக அந்த பெண்மணி ஆட்டோவில் போய் ஹாஸ்பிட்டலுக்கோ அல்லது ஜாமான் வாங்குவதற்காகவோ அல்லது பேங்குக்காகவோ சென்ற அந்த நிலை இறுதியில் கடைசியாக பார்த்தால் இருவருக்கும் இடையில் தவறான ஹராமான உறவு ஏற்பட்டு விடுகிறது. பிறகு அந்த குடும்பம் சின்ன பின்னமாகி விடுகிறது. கணவன் மனநோயாளியாகவோ அல்லது ஏதாவது ஒரு பாதிப்புக்குள்ளானவனாகவோ மாறிவிடுகிறான். அல்லது அந்த பெண்மணி தவறான பழக்கத்தின் காரணமாக இறைவன் கொடுத்த அழகான அந்த கணவன் கூட வாழக்கூடிய நிலையை இழந்து அந்த அல்லாஹ் கொடுத்த வீடு வாசல் போன்ற நல்ல நிலைகளை இழந்து வாழக்கூடிய ஏழ்மை நிலை ஏற்பட்டு விடுகிறது. இதெல்லாம் நாம் ஊர்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மூலமாக நாம் அறிய முடிகிறது. இன்றைய காலகட்டத்தில் இது அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானார். நம் சமூகம் விழித்து கொள்ள வேண்டும். குறிப்பாக முஸ்லிம் பெண்கள் விழித்து கொள்ள வேண்டும். அதிலும் ஹராமான நிலை அன்பார்ந்த தாய்மார்களே, பெற்றோர்களே, இன்றைய காலகட்டத்தில் சென்னை, அதே போல பெங்களூர், அதே போல பெரிய பெரிய நகரங்களில், பெரிய பெரிய ஊர்களில் திருமணமாகக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய காலேஜ் படிக்கக்கூடிய முஸ்லிம் பெண்மணிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மஹ்ரமா கைர மஹ்ரம், ஒரு அஜ்னபியான பையன் கூட என்ன செய்யறாங்க, பார்க்கில் உட்கார்ந்து இருக்கிறாங்க, பேசுறாங்க, பழகுறாங்க. காலேஜில் படிக்கும்போது பேசுறாங்க, பழகுறாங்க. ஹராம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அதனால தான் மூத்த மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், ஒரு பெற்றோர் பிள்ளைகளை இந்த மாதிரியான கோ எஜுகேஷனில் படிக்க நிர்பந்திப்பது அதுவும் தவறான நிலையாகும். எது பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான இடமாக இருக்குமோ அப்படியான சூழலை அவர்களை படிக்க உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதிலெல்லாம் நாம் கவனம் எடுக்க வேண்டும். அதே போல பஹ்ரைன் இந்த மாதிரியான நாடுகளில் காணப்படக்கூடிய நிலை என்னன்னு சொன்னா, கணவனுடைய நண்பருடன் வாகனிப்பது. அதே போல கணவன் எல்லாரும் எல்லா குடும்பத்தாரும் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாங்கன்னு சொன்னா அதுல என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா, கணவன் வேலையா இருக்கிறான்னு சொன்னா இன்னொருத்தவங்களுடைய கணவர் கூட போறது வைக்கிறது. இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய நிலைகளாகும். சகஜமாக பேசுறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் ஹுரூஜு மஅ கைரில் மஹாரிம், மஹ்ரம் அல்லாத திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்படாத அந்நிய ஆணுடன் வெளியேறுவது தவறு. அதமுல் இஹ்திமாமி பி வாஜிபாத்திஹா, மனைவியாக உள்ளவங்க அவங்க மேலும் அவங்க செய்ய வேண்டிய கடமைகள், தஜாஹு ஸௌஜ, தன் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் முக்கியத்துவம் காட்டாமல் இருப்பது. கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், நல்ல உணவு சமைத்து கொடுப்பது, நல்ல முறையில் வீடை சுத்தமாக வைப்பது, பிள்ளைகளை பராமரிப்பது, கணவனுக்கு வேண்டிய நலவுகளை செஞ்சு கொடுப்பது, அவங்க வேலைக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுடைய காரியங்களை இலகுபடுத்தி கொடுப்பது, இதுல முக்கியத்துவம் காட்டாம அவருக்கும் எனக்கும் ஈக்குவாலிட்டி. என் வீட்டுக்கு வந்து அவரும் பாதி வேலையை செய்யணும். நம்ம ஏற்கனவே கணவன் மீது உண்டான அந்த கடமைகளில், உரிமைகளில், பொறுப்புகளில் நபி அவர்கள் வீட்டுக்கு வந்தா வீட்டு வேலைகள் செய்வாங்க தானே. இதை சுட்டி காட்டிட்டு என்ன செய்யறது? பாவம் அவரு காலையில 7 மணிக்கு போனவர் ஈவினிங் 6 மணிக்கு ஒரே சேல்ஸ்மேனா இருந்தா ஒரு இடங்களா போயிட்டு போயிட்டு அலைஞ்சு காசு வாங்குறது, அது வாங்குறது, ஆபீஸ்ல அலைச்சல், ஓனர்ட்ட இருந்து திட்டெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. அப்பதான் இந்த அம்மா நபி அவர்கள் வீட்டுக்கு வந்தா வீட்டு வேலைகள்லாம் செய்வாங்க, வந்து இந்த பாத்திரத்தை கழுவுங்க, நீங்க வந்து அதை அந்த இந்த இதெல்லாம் சரி செய்யுங்க, எல்லாம் ஈக்குவாலிட்டி இருக்குது, இப்ப நாங்க மட்டும்தான் வீட்டு வேலை பண்ணிக்கிட்டே இருப்போமா, நீங்களாம் பண்ணக்கூடாதா என்றெல்லாம் பேசி புரிதல் இல்லாமல் நடந்து கொள்வது இதெல்லாம் தவறு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சாலிஹான பெண்மணிகளே, இதையெல்லாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஒரு களைப்பாக வந்திருக்கிறார்கள், உடனே அவர்களுக்கு வேண்டிய நல்ல உணவை சமைத்து கொடுப்பது, அவர்களுக்கு ஆறுதலாக பக்கத்தில் உட்கார்ந்து அந்த உணவை உண்பது, முடிந்தால் ஊட்டி விடுவது, இந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்பட்ட களைப்பை போக்கும் விதமாக நடந்து ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துவது சாலிஹான பெண்மணிக்கான கடமையாகும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். கணவனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கடமையில் முக்கியத்துவம் காட்ட வேண்டும். நாம ஏன் முக்கியத்துவம் காட்ட வேண்டும்? அதெல்லாம் தேவையில்லை, எல்லோருக்கும் ஈக்குவாலிட்டி உண்டு என்று பேசக்கூடிய இஸ்லாத்திற்கு எதிராக நடக்கக்கூடியவர்களின் வாதத்தின் பக்கமாக நீங்கள் சென்று விடாதீர்கள். அவர்களுடைய பேச்சு கவர்விதமான பேச்சுக்கு அடிமையாகி வழிகட்ட தவறான பாதையின் பக்கம் சென்று விடாதீர்கள். ஃபலா தல்தஃபிதி, சாலிஹான மனைவியே, சாலிஹான பெண்மணிகளே, ஃபலா தல்தஃபிதி, நீங்கள் திரும்பி விடாதீர்கள். இலா மா யுனாதி பிஹி அஅதாஉல் இஸ்லாம், இஸ்லாத்திற்கு எதிராக பேசக்கூடியவர்கள் அவர்களுடைய பேச்சுக்கு, அவர்களுடைய அழைப்பின் பக்கமாக நீங்கள் திரும்பி விடாதீர்கள். மின தக்ஸீரி ஃபி ஹக்கி ஸௌஜ், கணவனுக்கு கொடுக்க வேண்டிய கடமையில் குறைவு செய்ய வேண்டும், குறைவாக நாம நடந்து கொள்ள வேண்டும் என்ற வாதங்களை முன்வைத்து பேசக்கூடிய இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடியவர்களின் அழைப்பிற்கும் வாதத்திற்கும் பேச்சிற்கும் நீங்கள் கவனம் கொடுத்து விடாதீர்கள், அதன் பக்கம் திரும்பி விடாதீர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சாலிஹான தாய்மார்களே, சாலிஹான மனைவிமார்களே, அல்லாஹ் தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவான். அடுத்த பாடம் சிறிய இடைவெளிக்கு பிறகு நாம் தொடரலாம்.